பெரம்பலூர் மாவட்ட ஊர்காவல் படையில் காலியாக உள்ள 17 காலிப்பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடைபெறுகிறது. பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவின்படி மாவட்டத்தில் இயங்கி வரும் ஊர்காவல் படையில் காலியாக உள்ள 15 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் என மொத்தம் 17 காலிப்பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடைபெறுகிறது. மேலும் ஊர்காவல் படை துணை மண்டல தளபதி காலி பணியிடத்திற்கு பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விருப்பமுள்ள பெண்கள் ஊர்காவல் படை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். இப்பணிக்கு சேர விருப்பமுள்ளவர்கள் ஆகஸ்ட் 28, 2025 முதல் செப்டம்பர் 25, 2025 வரை பெரம்பலூர் ரேணுகா சில்க்ஸ் எதிரில் உள்ள மாவட்ட ஊர்காவல் படை அலுவலகத்தில் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொள்ளலாம். இப்பணியில் சேர 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராகவும் உடல் ஆரோக்கியத்துடனும் தேர்வு நடைபெறும் நாளில் 20 வயது நிரம்பியவர்களாகவும் 45 வயது நிறைவடையாதவராகவும் இருக்க வேண்டும். மேலும் விண்ணப்பங்கள் பெற வரும்போது கல்வி சான்றிதழ், ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றின் நகல்கள் மற்றும் அண்மையில் எடுத்த பாஸ்போர்ட் அளவுள்ள புகைப்படம் 2 எடுத்து வர வேண்டும். மேலும் இந்திய குடிமகனாகவும் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவராகவும் இருக்க வேண்டும்.